திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது ஆகச்சிறந்த பழமொழி. இந்த பழமொழிக்கு ஏற்றார் மாதிரி ஒரு சிறுகதையை இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். இது kakkan kathai neram. நான் அருணா. ஒரு குருவும் அவர்களுடைய சீடர்களும் பக்கத்து ஊரில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழாவில் கலந்துக்கிறதுக்காக அவர்களுடைய இடத்துல இருந்து அந்த ஊருக்கு புறப்பட்டு போனாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கட்டு சாதம் கட்டிக்கிட்டு போனாங்க. அந்த பக்கத்து ஊர் அப்படிங்கிறது ஒரு இருபது கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிறதுனால போகும்போது ஒரு சத்திரம் ஒன்று இருந்தது. அந்த சத்திரத்திலேயே தங்கிக்கிட்டு கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த சத்திரத்தோட நியதி என்ன அப்படின்னா, யார் வேணாலும் அங்கே இலவசமாக தங்கிக்கலாம், ஆனால் அவங்களுக்கு உணவு தேவை அப்படின்னா மட்டும் அந்த சத்திரத்தில் இருக்கக்கூடிய சத்திரக்காரருக்கு கட்டணம் செலுத்தினா அவர் உணவு தயார் பண்ணி கொடுப்பாரு. குருவும் அவர்களோட சீடர்கள் எல்லாருமே அந்த சத்திரத்தில் போய் தங்கிக்கிட்டாங்க. சத்திரக்காரர் கேட்டார், ஐயா நான் உங்களுக்கு ஏதாவது உணவு தயார் பண்ணணுமா அப்படின்னு கேட்டார். இல்லை வேண்டாம், எங்ககிட்ட கட்டு சாதம் இருக்குது, வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் இருந்துட்டு மாலை பொழுதுல கிளம்பிடுறோம் அப்படின்னு சொன்னார். சத்திரக்காரரும் சரி அப்படின்னு போயிட்டாரு. கொஞ்ச நாழிகையில் பார்த்தீங்கன்னா அதே சத்திரத்துக்கு ஒரு செல்வந்தருடைய குடும்பம் ஒன்று வந்தது. அந்த செல்வந்தர் என்ன பண்ணாருன்னா, அந்த சத்திரக்காரரை அழைச்சி, எங்கள் குடும்பத்துக்கு தேவையான அறுசுவை உணவை தயார் பண்ணுங்க, அதற்குரிய கட்டணத்தை நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சத்திரக்காரரும் ரொம்ப சந்தோஷமாக போய், ஏன்னா அவருக்கு நிறைய கட்டணம் கிடைக்கும் இல்லையா, அதனால் ரொம்ப சந்தோஷமாக போய் அறுசுவையான ஒரு உணவை தயார் பண்ண ஆரம்பித்தார். உணவு தயார் பண்ணி முடித்ததும் அந்த செல்வந்தருடைய குடும்பத்திற்கு அந்த சத்திரக்காரர் உணவை பரிமாற ஆரம்பித்தார். அதோடைய வாசனை வந்து மூக்க தொலைக்க ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு அது வந்து மணமாக இருந்தது. உடனே அந்த குரு சொன்னார், நாம் எல்லாருமே இப்போதைக்கு அந்த கட்டு சாதத்தை அவித்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம், இந்த நறுமணத்திலேயே நம்மளும் நம்மளுடைய சாப்பாட்டை முடிச்சுக்கலாம் அப்படின்னு குரு சொன்னார். குரு சொன்ன யோசனையை கேட்டு சீடர்கள் எல்லாருமே சாப்பாட்டை திறந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குருவும் சீடர்களும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த வழியே சத்திரக்காரர் போனார். அப்போ குரு சொன்னார், ஐயா சத்திரக்காரரே, உங்களுடைய அறுசுவை உணவு வந்து வாசனை மூக்க தொலைக்குது, இந்த நறுமணத்தில் தான் நாங்கள், இந்த மணத்தில் தான் நாங்கள் எங்களுடைய சாப்பாட்டை சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னார். அந்த குருவும் அந்த சீடர்களும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தார். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சொன்னார், என்னுடைய நறுமணத்தை நீங்கள் முகர்ந்துக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிட்டீங்க, அதனால் எனக்கு நீங்கள் அதற்கான கட்டணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட உடனே குரு அப்படியே அதிர்ந்து போயிட்டார். நீங்கள் தயார் பண்ண உணவை நாங்கள் சாப்பிட்லையே, அதோடைய மணத்தை தானே நாங்கள் நுகர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆமாம் குருவே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், என்னுடைய மணத்தை நீங்கள் நுகர்ந்துக்கிட்டதுனால தான் இந்த சாப்பாடை உங்களால் திருப்தியாக சாப்பிட முடிஞ்சதுன்னு நீங்களே என்கிட்ட சொன்னீங்க, அதனால் அதற்கான கட்டணத்தை நீங்கள் செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னார்.
குரு நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டாரு. ரெண்டு பேருக்கும் இதே மாதிரியே மாறி மாறி வாக்குவாதம் வந்து ஒரு எல்லையை மீறி கடந்து போயிடுச்சு. அதனால் இந்த பிரச்சனை அந்த ஊரில் இருக்கக்கூடிய நீதிபதி கிட்ட போச்சு. நீதிபதி ரெண்டு பேருடைய கருத்தையும் அமைதியாக கேட்டார். கேட்டுட்டு நீதிபதி இப்போ தீர்ப்பை சொன்னார். இந்த சத்திரக்காரர் சமைச்ச அந்த அறுசுவை உணவோடைய மணத்தை நுகர்ந்துக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு கட்டணம் செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு நீதிபதி தீர்ப்பை சொன்னார். அதை கேட்ட உடனே அந்த குருவுக்கு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு ரெண்டு நிமிஷம் மௌனமாக இருந்து அந்த நீதிபதி மறுபடியும் சொன்னார், அவருடைய மணத்தை தான் நீங்கள் நுகர்ந்தீங்க அப்படிங்கிறதுனால நீங்களும் இந்த சத்திரக்காரருக்கு நேரடியாக காசை கொடுக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. காசுகள் எல்லாத்தையும் ஒரு சுருக்கு பையில் போட்டு முடிச்சு போட்டுட்டு அந்த காசுகளுடைய ஓசையை இந்த சத்திரக்காரர் கேட்கும்படி நீங்கள் செய்யுங்க, அது போதும். நீங்கள் எப்படி அவருடைய நறுமணத்தை முகர்ந்தீங்களோ அதே மாதிரி இந்த காசுகளுடைய ஓசையை அவர் கேட்கட்டும் அப்படின்னு இந்த நீதிபதி தீர்ப்பளிச்சார். இதை கேட்ட உடனே குருவுக்கும் சீடர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக போயிடுச்சு. அந்த சத்திரக்காரர் ரொம்ப வெட்கப்பட்டுக்கிட்டே தலையை தொங்க போட்டுக்கிட்டே அந்த இடத்த விட்டு வெளில போயிட்டார். அங்கே சுற்றி இருந்த மக்கள் எல்லாருமே புடைசூழ இந்த பழமொழியை சொல்ல ஆரம்பித்தாங்க. திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதை காதில் வாங்கிக்கிட்டே அந்த சத்திரக்காரர் அந்த இடத்துலேருந்து ரொம்ப தூரம் விடு விடு விடுன்னு நடந்து அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு ஓடவே ஆரம்பிச்சிட்டார்.